அம்மா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வா. வா, சாம்பார் சூடு பண்ண வச்சுருக்கேன் தங்கமே, சுட்டுட்ருக்கு. காலையில் வச்ச இட்லி கொஞ்சம் மிச்சம் இருக்குங்க, அதை லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சாதம் இருக்குங்க. இன்னைக்கு எனக்கும் ஹரிக்குட்டிக்கும் இவ்வளோ தாராளம் போதும். அந்த ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். சாம்பார் சூடு பண்ணி வச்சிட்ருக்கேன். முட்டைகோஸ் பொரியல் இருக்குது, சாதத்துக்கு தொட்டுக்கோ சாப்பிட போகிறோம். அபிக்குட்டிக்கு தோசை மாவு இருக்குங்க, அவள் சாதம் வேண்டான்ருவா. அதனால் அவளுக்கு தோசை மாவு ஊற்றி, தோசை ஊற்றி சாம்பார் வச்சு அவளும் சாப்பிடுவா. சாப்பிடுமா தங்கம்மா? ஆ, சாப்பிடுவோம்மா. அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அபிக்குட்டி ஏதோ கொண்டு வராங்க. என்னம்மா கொண்டு வந்திருக்கேன்? அவளும் கௌரியும் சேர்ந்து ஏதோ செஞ்சு சாப்பிட போகிறேன்ட்டு போனாங்க. இது என்னதும்மா? ரோட்டு கடை காளானாங்க செஞ்சு வச்சுருக்காங்க. ஏம்மா, அவங்களுக்கு அப்பப்போ ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு ஆசை வருங்க. அதனால பிள்ளைகள் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. அபிக்குட்டியும் கௌரியும், கீழே அக்கா இருக்காங்களுங்க, அக்கா பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. இது டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்குது? இது வெறும் டிஃபன் பாக்ஸ். இது ரோட்டு கடை காளானுங்க, சூப்பராக செய்வாங்க. ஆனால் அபிக்குட்டி நிமிர்ந்து பாரு. அபிக்குட்டிங்க, ஹரிக்குட்டி, இப்படி தாங்க பேரை அப்பப்போ மாற்றி மாற்றி கூப்பிட்டுருவேன். அபிக்கு ஹரிம்பேன், ஹரிக்கு அபிம்பேன். எனக்கு நிமிர்ந்து பாரு, தரேன் தரேன், அம்மா தரேன். அவனுக்கு உடனே அதை கொடுக்கணும். அது என்னமோ இருக்க, அது ஸ்பூன் வச்சு தரேன் மக்களு. இதை சாப்பிட்டுக்கோ, அதுக்கப்புறம் தரேன். என்ன தங்கம்மா?